அதாவது Amaran படம் ரிலீஸுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு ஒன்று சோசியல் மீடியாவில் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. என்ன அப்படின்னா, அதாவது ரெண்டு நாட்கள் தான் இருக்குது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு, ஆனால் டிக்கெட் புக்கிங் அவ்வளோவா இல்லையே அப்படிங்கிற பதிவு தான். இப்போது இந்த பதிவை ஷேர் பண்ண நம்ம இயக்குனர் மோகன் ஜி இருக்கார் பார்த்தீங்களா, இந்த திரௌபதி ருத்ரதாண்டவம் படங்களின் இயக்குனர். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நோ டிக்கெட் ப்ரெஷர், தல தளபதி படத்துக்கு அப்புறம் வேறு யார் படத்துக்கும் இப்படி வரவே மாட்டேது. தல தளபதி படம் வந்தால் மட்டும்தான் தியேட்டர்ஸுக்கு எப்பவுமே தீபாவளி, இதுக்கப்புறம் அதெல்லாம் அவ்வளவுதான் போல அப்படின்னு சொல்லியிருந்தார். அதாவது தல தளபதியை உயர்த்துறேன் அப்படிங்கிற பேரில் சிவகார்த்திகேயனுக்கெல்லாம் கூட்டம் வராது, ஓப்பனிங் இருக்காது அப்படின்னு தான் மோகன் ஜி சொல்கிறாரோ அப்படின்னு சொல்லி அப்போவே கமெண்ட்ஸில் பயங்கரமாக கழுவி ஊற்றுனாங்க. ஆனால் இப்போது நம்ம மோகன் ஜி இயக்கத்தில் நம்ம sivakarthikeyan கரியை பூசிட்டாரோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு படம் பிச்சுக்கிட்டு போகுது. நாலாவது வாரமும் ஹவுஸ்ஃபுல். இன்னும் சொல்லப்போனால் இந்த படம் நம்ம மோகன்ஜிக்கு பிடித்த நடிகர்கள் யாருன்னா நம்ம super star Rajinikanth, ultimate sir Ajith. இந்த ரெண்டு பேர் படங்களையும் குறிப்பாக இதுக்கு முன்னாடி அஜித்தோட படம் என்ன ரிலீஸ் ஆச்சு, துணிவு, அந்த படத்தையும் ஓரம் கட்டிட்டு அப்படி sivakarthikeyan இப்போ இந்த வருஷம் வந்த நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியோட வேட்டையன் இந்த படத்தோட கலெக்ஷனையும் ஓரம் கட்டிட்டாரு. கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபது கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆகி நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்கு. இப்போவும் பார்த்தீங்கன்னா நாலாவது வாரமும் ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டுருக்கு. இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. நாம் சொன்ன அந்த டாப் ஃபோர் நடிகர்களுக்கு மட்டும்தான் நடக்கும். ஆனால் இப்போது அந்த விஷயத்தை நம்ம sivakarthikeyan சாதிச்சு காட்டியிருக்காரு. ஸோ இதன் மூலம் நம்ம மோகன் ஜி இயக்கத்தில் sivakarthikeyan கரியை பூசிவிட்டார் Amaran படத்தின் அபார வெற்றியினால் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த Amaran படத்தை பற்றி நம்ம மோகன் ஜி இனிமேலாவது குறிப்பாக sivakarthikeyan பற்றி புரிஞ்சுப்பாரா இல்லையா, ஸோ இந்த படத்தை பற்றி ஏதாவது கமெண்ட் போடுறாரா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.